ஏங்க, உங்க ஃப்ரெண்டு டெய்லி நல்லா ஊர் சுத்திட்டு வராரு. இந்த பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஊரோட வச்சுக்கணும். இப்படி சென்னைக்கு கூட்டிட்டு வந்து எங்க உயிர் எடுக்க கூடாது.
கொஞ்சம் மெதுவா பேசு. ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஊர்ல இருந்து வந்திருக்கான். யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி பேசாத. ஏய் செல்வம், இன்னைக்கு எங்கடா போயிட்டு வர?
பீச்சுக்கு போயிட்டு வரேன்டா. எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, எம்மா செம்மையா இருந்தது தெரியுமா? சரியான கூட்டம், பார்க்க செம்ம அழகா இருந்ததுடா. அருமைடா. பீச்சில் என்னடா இவ்வளவு கூட்டம் இருக்குது, ஆனா செம்ம கூட்டம்டா.
நேத்து எங்க போன?
வண்டலூர் ஜூ போனேன்டா. எப்பா எவ்வளவு மிருகம், சிங்கம், புலி, கரடி, யானைன்னு. ஐயோ ஐயோ, ஒரு வாரம் ஆகும் போல சுத்தி பார்க்க, அவ்வளவு அருமையா இருந்ததுடா. சென்னை சூப்பரா இருக்குடா.
இவரு வேலை தேடி சென்னைக்கு வந்தாரா இல்ல ஊர் சுத்தி பார்க்க சென்னைக்கு வந்தாரான்னு தெரியல.
வந்த அன்னைக்கு அந்த கம்பெனிக்கு போனியே, அது என்ன ஆச்சு?
3 மாசம் முன்னாடி தான்டா போய் பார்த்துட்டு வந்தேன். மாசம் மாசம் போன் பண்ணிட்டு தான் இருக்கேன், கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவன் அவன் பிஇ எம்இ இன்ஜினியரிங் எல்லாம் முடிச்சுட்டு வேலை இல்லாம திரியுறானுங்க. இவரை பார்த்தா 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ண மாதிரி கூட தெரியல. இவருக்கெல்லாம் யார் சென்னையில வேலை கொடுப்பா?
நீ போய் 3 மாசம் ஆகுதுடா, ஒண்ணுமா கூப்பிடல.
பார்க்கலாம்டா, இன்னும் 2-3 மாசம் கூட ட்ரை பண்ணலாமே.
என்னடா சொல்ற? இன்னும் 2-3 மாசம் ஆகுமா?
டேய், வேலை தேடும் போது நல்லா பொறுமையா தேடு, நல்ல வேலையா தேடுன்னு என் பொண்டாட்டி சொல்லி அனுப்பியிருக்காடா.
இவர் பொண்டாட்டி அங்க இருந்தா இவரை தாட்டி விட்டுட்டா. இப்ப என் தலை தானே உருளுது.
நம்ம கிராமத்துக்கு போனா எப்படி கவனிக்கிறாங்க, அதெல்லாம் மறந்துடுவியா? சரி பார்க்கலாம், நானும் ட்ரை பண்றேன். ஆபீஸ்ல ஏதாவது ஓய வேலை கச்சா கூட சேர்த்து விட்டுறேன், கொஞ்சம் பொறு. சரிடா, நீ வந்து 3 மாசம் ஆகுது, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும்னு உனக்கு ஆசையே இல்லையா?
நீ இப்படி கேப்ப நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இருடா,
நல்லா 3 வேலை தின்னுட்டு எந்த வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்திட்டு அலைஞ்சா பொண்டாட்டி பிள்ளைங்க ஞாபகம் எப்படி வரும்?
இப்பவே போன் பண்றேன். ஹலோ கலைச்செல்வி, சென்னை சூப்பரா இருக்கு. என் ஃப்ரெண்டும் அவங்க ஒய்ஃபையும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. சுத்தி பார்க்க ஏகப்பட்ட இடம் இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இல்லையான்னு கேட்டுடாமா. அவனுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. நீ ஒண்ணு பண்ணுமா, இன்னைக்கு நைட்டு சேரன் எக்ஸ்பிரஸை பிடிச்சி பிள்ளைங்கெல்லாம் பத்திரமா கூப்பிட்டு வந்துரு. வீடு நல்ல பெரிய வீடுமா, சாப்பாட்டுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
டேய், நீ ரொம்ப நல்லவன்டா. உன்னை என்னமோ நினைச்சேன். என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் காலையில வந்துருவாங்கடா.
என்னடா இவன் நம்ம பிரச்சனை தெரியாம பொண்டாட்டி பிள்ளைங்களை இங்கே கூப்பிடுறேன்றான்.
அந்த ஆளு அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தா நான் என் பிள்ளைங்களை கூட்டி எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அந்த குடும்பத்தோட சேர்ந்து வாழுங்க. அப்பா சாமி, ஆளை விடுங்க, உங்க சங்காத்தமே வேணாம்.
ச்சே, என்னடா இது, ரெண்டு பக்கமும் மாட்டின்னு முழிக்கிறதா இருக்கு.
பாபு, இவன் யாரு?
எங்க ஊர்க்காரரு, தூரத்து சொந்தமும் கூட.
3 மாசமா இங்கேயே இருக்காரு.
வேலை கொஞ்சம் தேடிட்டு இருக்காரு.
உள் வாடகைக்கு வச்சிருக்கியா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, வேலை கிடைச்ச உடனே கிளம்பிடுவாரு.
சொந்தக்காரங்களா யாரும் வரக்கூடாது சொல்லிக்கிறல்ல. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி செலவாகுது? ஊர் இஷ்டத்துக்கு பண்ணா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி செஞ்சா வீட்டை காலி பண்ணிடு.
வேலை கிடைச்சிருங்க. அப்படி வேலை கிடைக்கலன்னா கூட 2-3 நாள்ல போயிடுவாரு.
நாளைக்கு நான் வருவேன், வாடகை குத்துடணும்.
என்னடா இருக்கிறதுக்கே வலை வச்சுட்ட? இது சென்னைடா, இங்கெல்லாம் வாழறதுக்கே ரொம்ப கஷ்டம்டா. இந்த வீடு கொடுக்கறதுக்கு 1000 கேள்வி கேட்பாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடாது, வயசானவங்க இருக்கக்கூடாது, தண்ணி அதிகமா செலவு பண்ணக்கூடாது, சொந்தக்காரங்க யாரும் இங்க அதிகமா வரக்கூடாது, அப்படி வந்தாலும் ஒரு நாள் 2 நாள் மேல தங்கக்கூடாது. இந்த மாதிரி 1008 ரூல்ஸ் போடுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைக்கு இடையில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சாரிடா, எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. நான் ஊருக்கு கிளம்புறேன்டா. நம்ம ஊர் மாதிரி நினைச்சிட்டேன்டா, தப்பா எடுத்துக்காதடா. சாரிடா. கலைச்செல்வி, நானே ஊருக்கு வந்துடுறேன். நீ இப்ப வர வேணாம், அப்புறம் பாத்துக்கலாம்.